வணக்கம். ஒரு குறள் ஒரு விளக்கம் சொல்லும். அறம் பாயிரம் அதிகாரம் 1 அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: உலக மொழிகள் அனைத்தும் ஆ என்னும் ஒலியையே முதல் ஒலியாக கொண்டுள்ளன. அதுபோல் உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளையே முதல்வனாக கொண்டுள்ளன. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். விளக்கம்: தூய அறிவே உருவான இறைவனின் நல்ல திருவடிகளை நினைந்து தொழாவிட்டால் ஒருவன் எவ்வளவு கற்றிருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. அறிவே கடவுள் என்பதும் அவன் அடிகளைத் தொழுவதே கல்வியின் பயன் என்பதும் பெறப்படும். குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: அன்பர்களின் மனதுள் நீங்காது உறையும் இறைவனின் தெய்வத் திருவடிகளை மறவாமல் நினைப்போர் உலகில் நீண்ட காலம் நோயற்று வாழ்வர். இறைவன் திருவருளே ஒருவனது மகிழ்ச்சியையும் நெடுங்கால வாழ்க்கையையும் தரும். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பும் வெறுப்பும் இயல்பாகவே இல்லாத இறைவனின் திருவடிகளை நினைந்து வாழ்வோருக்கு இவ்வுலகில் எக்காலத்திலும் எவ்வகைத் துயரங்களும் வரா. வந்தாலும் பகலவன் முன் பனிபோல் உடனே நீங்கும். குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இறைவன் என்பதற்குரிய பொருளைப் புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள்.
குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும். குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: ஒப்பாரும் மிக்காருமில்லாதவனுடைய அடியொற்றி நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களின் மனக்கவலை தீர வழியேதுமில்லை. குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அந்தணர் என்பதற்குப் பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் அந்தச் சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கேயன்றி மற்றவர்களுக்குப் பிற துன்பக் கடல்களைக் கடப்பது என்பது எளிதான காரியமல்ல. குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. விளக்கம்: உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். விளக்கம்: வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து சொல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.